வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கூடல் புதூர் பகுதியில் ஒரு புதிதாக கட்டப்பட்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடு, இருபத்தி ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்டுங்க. ஒரு ஒண்டர்ஃபுல் ஹவுஸுங்க இது வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடை உள்ளே கூட்டு போய் காட்டுறேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தாறு சதுரடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீடுங்க. இந்த வீடு அப்படியே பாருங்கள். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டு, எம்எஸ் கேட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள், எல்லாமே கபோர்டு ஒர்க்லேருந்து பெயிண்டிங்ஸ்லேருந்து டைல்ஸ்லேருந்து எல்லாமே செலக்டடாக பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கங்க. அப்படியே பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த மாதிரி வருதுங்க வீடு. இந்த மாதிரி இபி, இந்த மாதிரி கபோர்டு எல்லாமே கபோர்டு இருக்குது, பக்காவாக இருக்குது. அப்படியே பாருங்கள், டோர் பாலிசிங் பாருங்கள், தேக்கில் டோர் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. அதை நேர்த்தியாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்லேயே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வருது. கலரிங்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது. இப்படி வருதுங்க வீடு வந்து. இது வந்து வந்து உங்களுக்கு வந்து இதே வந்து உங்களுக்கு சதுரடி ஓடி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பது சதுரடி வந்துடும் ஸ்டேர் கேஜ் கீழேயே. இது ஒரு வராண்டா வந்துடுதுங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு நல்ல பெரிய ஹாலுங்க. ஹாலு இது வந்து பாருங்களேன், ஒரு நாலு அடி டைல்ஸு, நான் அங்கே நாங்கிட்டு ரெண்டு பத்து, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. இது வந்து நூறு சதுரடி ப்ராப்பருங்க. நூறு நூற்றி ஒரு நூறு சதுரலேருந்து நூற்றி பத்து சதுரடிக்குள்ளே இருக்கக்கூடிய ஹாலு. அப்படியே பாருங்கள், மேலெல்லாம் லைட்டிங்ஸ் பக்கா நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது. இப்படி வருதுங்க கிச்சன். இருபத்தி ஆறு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு ரேக் இப்படி கொடுத்துருக்குறாங்க. மாடர்னைஸ்டு ரேக், ஜிக்ஸாக்கா இப்படி வர மாதிரி இப்படி கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு ரேக் இருக்குது, கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. டிவி ஷோகேஸ் வழக்கமாக நல்லா இருக்குது. ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிச்சன், எல்லாமே மாடர்னைஸ்டு கிச்சன் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாடர்னைஸ்டு கிச்சனுங்க இது. இந்த மாதிரி இருக்குது. மேலே பூராமே கபோர்டு இருக்குது, நல்லா இருக்குது. தெரியுதுங்களா? இப்படி வருது. இப்போ இன்னொரு ஒரு பெட்ரூமு, ஸ்பேசியஸ் பெட்ரூமுங்க.
இது வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து என்னங்கிட்ட எண்பது எண்பது இது வந்து ஒரு தொண்ணூறு சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூம் மட்டுங்க. நான் சொல்கிறது பெட்ரூம் மட்டும். லைட் போட்டுருக்கோம். பெட்ரூம் மட்டும் ஒரு தொண்ணூறு சதுரடிக்கு குறையாத பெட்ரூமு. அதுக்குள்ளே அட்டாச்சு டாய்லெட்டு, அது தனி ஸ்பேஸு, அது ஒரு இருபது சதுரடி அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. வாட்டர் ஹீட்டருக்கு முதற்கொண்டு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க உள்ளே. நல்லா இருக்குது வீடு. வீடு பிடிச்சிருக்கிறவங்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து வீட்டை வந்து பாருங்கள். வீடு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. தெற்கு பார்த்த வீடுங்க. ஸ்பெசிஃபிக்காக மாடியில் கூப்பிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பூரா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. முந்நூற்றம்பது அடி போரு, மேலே ஒரு ஆயிரம் லிட்டரு கெப்பபிலிட்டி டேங்க்கு எல்லாம் இண்டிவிஜுவலாக வந்துடுது. மேலே ஒரு குழா கனெக்ஷன் இருக்குது. பாருங்கள் வீட்டை. அருமையான வீடு, மிகவும் கம்மியான பட்ஜெட்டில் கட்டப்பட்ட ஒரு அருமையான வீடு. ஒரு செண்டுங்க வீடு வந்து ஒரு செண்டு, நானூற்றி முப்பத்தாறு சதுரடி. வாங்க நேரில் வந்து பாருங்கள் இந்த வீட்டை. பிடிச்சிருக்கிறவங்க நல்லபடியாக வீட்டு ஓனர்கிட்ட பேசி நீங்கள் குறைச்சி பேசி முடிச்சுக்கலாம். நெகோசியபிள் தான். இந்த மாதிரி இருக்குது வீடு. வீட்டுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் எல்லாமே இருக்குது. லோன் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் அது நாங்களே போட்டு கொடுத்துருவோமுங்க. இஎம்ஐ, அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கு இஎம்ஐ கட்டி வீடை சொந்தமாக்கிடலாம்லங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை யோசிச்சு பாருங்கள். ம் வாடகை வீட்டிலேயே நம்ம வாடகையை கட்டிகிட்டு இருந்தோம்னா வாடகைன்றது திரும்பி வராது. நம்ம இஎம்ஐ கட்டிட்டு வந்தோம்னா கூட வீடு நமக்கு சொந்தமாயிடும். வீடு பாருங்கள், அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. வாங்க இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், நல்லபடியாக பேசி முடிச்சுக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan channel. Pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.